வீட்டுக்கு கூட்டு வராங்களோ இல்லையோ, வீட்டுக்கு கூட்டு வந்தால் தொக்கா மாட்டிக்குவாங்கல்ல, அதனால் அது செய்ய மாட்டாங்க. அப்படியே அந்த அந்த விஷயங்களை நீங்கள் டேரெக்டாக அந்த அந்த இதில் இருக்கீங்க அப்படிங்கிறத என்னமோ நீங்கள் கண்டுபிடிச்சமா நினைப்பீங்க. இவங்க அஃபேரில் இருக்கா நான் கண்டுபிடிச்சேன் பாரு, நீங்கள்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்கல. இவ்வளவு நாள் வந்து ஃபோன் வந்து லாக்கில் இருந்த ஃபோன் வந்து அன்னைக்கு மட்டும் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது லாக்கில் இல்லாமல் இருக்கும். இவ்வளோ நாள் ரொம்ப செக்யூராக அவங்களுடைய ஃபோனை வச்சுக்கிட்டு இருந்த ஃபோன் அவங்களுடைய ஃபோனு இப்போ மட்டும் அப்படியே வந்து சும்மா சோஃபாவில் கிடக்கும். உங்களால் அதை பார்க்க முடியும். நீங்கள் அதை திறந்து பார்த்தோன்னே ஒரு அஃபேர் ஓரியன்டான ஏதோ ஒரு கண்டென்ட்டுங்கிறது வரும், உங்களால் பார்க்க முடியும். இல்லை இதுக்கும் அப்பாற்பட்டு வந்து மல்டி அஃபேர் ஓரியன்டோ இல்லை கால் கேர்ள்ஸ் கிட்ட போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் கூட அந்த சாட் பண்ண விஷயங்கள் அந்த சாட்லாம் உங்க முன்னாடி வரும். நீங்கள் பார்த்த உடனே என்ன நினைப்பீங்க, அவங்க மேலே வரக்கூடிய கோபத்தை விட உங்களுக்கு அதிகமாக என்ன வரும், இன்செக்யூர் மூலமாக உங்களுக்கு பயம் வரும். அப்படி பயம் வந்தானே what you feel, இவங்களை கேள்வி கேட்டோம்னா விட்டால் அப்படியே போயிடுவாங்க போல தெரியுது, இதாயிருமே அதாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மூடி மறைக்க நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம், அப்புறம் அப்படியே இந்த விஷயங்கள் அப்படியே கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்கும். நடக்க நடக்க நமக்குள்ளே பயம் வர ஆரம்பிக்கும். பயம் வர பயம் வர எந்த அளவுக்கு நமக்குள்ளே பயம் வருதோ அந்த அளவுக்கு நம்ம வல்னரபிள் ஆகும். எந்த அளவுக்கு வல்னரபிள் ஆகுமோ அந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல்டாக அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம். This is the cerebral narcissist will do. அந்த ஃபினான்ஷியல் கண்ட்ரோல், இவங்களும் அந்த ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் விஷயங்களில் வந்து பயங்கரமாக வந்து அவங்க எந்த விதமான ப்ராப்பர்ட்டி விற்றாலும் உங்களுக்கு எந்த விதமான காசும், உங்கள் ப்ராப்பர்ட்டி விற்றா உங்களுக்கே காசு கிடைக்காத அளவுக்கு செய்யணுங்கிறதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டியை விற்க முடியாதுங்கிற அளவுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்க தெளிவாக இருக்கிறது. This is what we need to understand, right? Malignant narcissist. Malignant narcissist அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த கிட்டத்தட்ட வந்து நம்மளோட அந்த சொமேட்டிக் நார்சிசிஸ்ட்டை விட வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான கொடூரமான ஒரு ஆக்ரோஷமான ஆட்கள் இவங்க. இவங்களுடைய டூல் எது தெரியுமா? Brutal attack is a tool. எல்லாத்துக்கும் அடி. அண்ட் இந்த மெலிக்னன் இது இவங்களுக்கும் அந்த அந்த சொமேட்டிக் நார்சிஸ்ட்டுக்கும் அந்த மெலிக்னன் நார்சிஸ்ட்டுக்கும் இருக்க மேஜர் டிஃபரெண்ட் என்னன்னா, இவங்க இந்த மெலிக்னன் நார்சிஸ்ட் வந்து உங்களோட பேரண்ட்ஸ் முன்னாடியே உங்களை போட்டு அடிப்பாங்க, மற்றவங்க முன்னாடியே உங்களை போட்டு அடிப்பாங்க. ஒரு போலீஸ் முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆர்குமெண்ட் நடந்துக்கிட்டுனா போலீஸ்க்கு முன்னாடியே உங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க. உங்களை பயமுறுத்தணும், உங்களை வந்து பயமுறுத்தி பயங்கரமான இன்செக்யூரில் ஐயோ இவங்ககிட்ட போனால் ஏதாவது ஆயிருமோ பிரச்சனை ஆயிருமோன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடணும். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக யாராவது ஒருத்தவங்க வந்து நின்றுட்டாங்கன்னா அவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ, ஐயோ அது நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்து ஓடணும் அவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யக்கூடியவங்க தான் இந்த malignant narcissist. This is what is a different between both of them. Brutal attack is a tool. Character assassination, brutal attack. Character assassination, brutal attack. Character assassination, brutal attack. யாரு கூட போய் நம்ம நின்று பேசினாலும் உடனே அதை வச்சு ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணிடணும்.
அது இந்த தங்கச்சியோட ஹஸ்பண்டு, நம்மளோட சிஸ்டரோட ஹஸ்பண்டெல்லாம் கிடச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு சீன். ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு ஃப்ரேம் பண்ணுற மாதிரி ஆகிடும். பச்சையாக போய் சொல்லுவாங்க, இல்லை நான் பார்த்தேன், இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட தான் பேசியிருந்தாங்க, எனக்கு தெரியும், நான் பார்த்தேன், பச்சையாக போய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்காது. இப்போ இதை எப்படி நீங்கள் நிரூபிப்பீங்க? இங்கே பாருங்க, என்னோட கால் ஹிஸ்டரி இல்லை அப்படின்னா ஒன்றா ஈஸியாக சொல்லிடுவாங்க, அவங்க கால் ஹிஸ்டரி அழைச்சிருப்பாங்கப்பா, யாருக்கு தெரியும், சிம்பிள். இன்றைக்கி தான் நிறைய ஆப் வந்துருச்சுல, எல்லாத்துலையும் பேசிக்கலாம்ல. என்கிட்ட நீ ப்ரூவ் பண்ணு. இந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது மூலமாக இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, என்கிட்ட நீ ப்ரூவ் பண்ணு, ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவங்கக்கிட்ட. நாம் இன்றைக்கு ஒழுக்கமாக இருந்தோம் பாருங்க, என் ஃபோனை பாருங்க, பாருங்க நான் யார்கிட்ட பேசிட்டேன்னா பாருங்க, நான் வந்து ஒழுக்கமாக இருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்? அது மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தாரிட்டி, அது மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தாரிட்டி ஓரியன்டான attention. Yes, you know they're always ensuring the control and they will never satisfied with it. அவங்க அதிலோட நிப்பாட்டிட மாட்டாங்களா? இன்றைக்கி நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னா எப்படி நிப்பாட்டிடுவாங்களா? நிப்பாட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மன நோய்ங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும்னு சொன்னால், ப்ரூட்டோலாக அவங்கக்கிட்ட அந்த கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்போ பார்த்தாலும். அடிச்சியா, அடிச்சதுக்கப்புறம் நீ எங்கே இருக்க?